You are watching Kavithai Ganesan channel. கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் என்று கம்பர் பாடினார். பெரிய புராணம் உலகம் என்று தொடங்குகிறது. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் வணக்கத்தினையும் இந்த இணைய அவையில் தாங்கள் இணைந்தமைக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்னை தெரசா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் தமிழ்நாடு தமிழ்ச்சங்கமும் இணைந்து நடத்துகின்ற இந்த இலக்கிய ஆய்வரங்கின் 28வது நாளான இன்று இணைந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். இந்த இணைய தொடக்க உரை ஆற்றுவதற்காக தினம்தோறும் நம்மோடு பயணிக்கிறவரும் மிக சிறந்த ஆளுமைகளில் ஒன்றாக யாம் அண்ணாந்து பார்க்கிறவரும் இந்த தமிழ்நாடு தமிழ்ச்சங்கத்தினுடைய ஆணி வேராக ஆலோசகராக வழிகாட்டியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பண்ருட்டி பகுதியை சார்ந்த மதிப்புக்குரிய தமிழ் செம்மல் கவிதை கணேசன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். இந்த தொல்காப்பியத்தில் அறிவியல் என்கிற தலைப்பிலே கருத்தாளரை தொடர்ந்து கருத்துரை ஆற்றுவதற்காக நம்மோடு வர இருக்கின்ற திண்டிவனம் அரசு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மதிப்புறு முனைவர் நல்லாசிரியர் பொன் ஆதவன் ஐயா அவர்கள் இந்த தமிழ்நாடு தமிழ்ச்சங்கத்தினுடைய ஆலோசகராகவும் வழிகாட்டியாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். ஐயா அவர்களை வருக என மனம் மகிழ்ந்து வரவேற்கின்றோம். முறையாக வரவேற்புரை சொல்வதற்காக மதிப்புக்குரிய ஷர்மிளா பானு அம்மா அவர்களிடம் இந்த இணைய அவை ஒப்படைக்கப்படுகிறது. அம்மா வாருங்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த இணைய அவையை சிறப்பிக்க துவக்க உரையாக ஆற்ற வந்திருக்கும் தமிழ்ச்செம்மல் ஐயா கவிதை கணேசன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
நன்றி அம்மா. ஒரு அழகான அறிவியல் கண்ணோட்டத்துடன் உங்களுடைய வரவேற்புரை இருந்ததம்மா. அடுத்ததாக இலக்கிய ஆய்வரங்கத்தினுடைய 28வது நாளான இன்று தொடக்க உரை இதற்காக பண்ருட்டி பகுதியிலிருந்து முனைவர் கவிதை கணேசன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இவர்கள் மேலாளர் தர கட்டுப்பாடு, தற்போது ஓய்வில் இருக்கிறார். ஆனாலும் தமிழுக்காக நதி போல ஓடிக்கொண்டிருக்கிறவர். பாரம்பரிய விதைகளுடைய காப்பாளராகவும் பழம்பொருள், மூலிகை, நாணயம், அஞ்சல் தலை போன்றவற்றை ஒரு நல்ல ஒரு கண்காட்சியாளராகவும் நம்முடைய செம்மொழி கருத்தரங்கம் மாநாடு நடைபெற்ற பெற்றவர். பல கொண்டிருக்கிறார். இன்னும் தமிழ் அவரை தமிழ்ச்செம்மல் விருது கொடுத்து கௌரவித்திருக்கிறது. நம்மாழ்வார் விருது, பாரம்பரிய விதை காப்பாளர், சமூக சேவை செம்மல், தொல்பொருள் சேவை செம்மல், சித்த மருத்துவ சேவை செம்மல், கவி பாரதி அண்ட் பாவேந்தர் தமிழ் சுடரொளி, கவிமுகில், கவி அருவி, சாதனையாளர் விருது, சன்மார்க்க சமத்துவ கவி என்று இறைக்க சொல்கிற அளவுக்கு அதிகமான விருதுகளை ஐயா அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். எப்போதுமே தொடக்க உரையை வேறுபட்ட முறையில் நம்மோடு நடத்தி நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை தருவதோடு மட்டும் புதிய தகவல்களை தினம்தோறும் தந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா அவர்களை தொடக்க உரையாற்றுவதற்காக அன்புடன் அழைக்கிறோம். ஐயா வாருங்கள்.
தமிழ் வாழ்க. இந்த சிறப்புமிகு இணைய வழி பயிலரங்கிலே இணைந்திருக்கின்ற அத்துணை பேராசிரியர் பெருமக்களையும் மாணவர்களையும் தமிழ் சுவைஞர்களையும் வருக வருக என்று வரவேற்று வணங்கி வாழ்த்துகின்றேன். இன்றைய தொடக்க உரையாக வித்தார செய்யுள்கள் என்ற வகையிலே, வித்தார செய்யுள்கள்னா நம்முடைய தமிழில் இருக்கிற ஒரு 2-3 எழுத்துக்களை வைத்து ஒரு செய்யுளை முழுவதுமாக அமைத்தல், அதுதான் நமக்கு வித்தார செய்யுள் அப்படின்ட்டு பேர். அது அமைக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு ஞானம் இருந்துங்கன்னா அதை செய்ய முடியும். இந்த சாதாரணமாக இருக்கிறவங்கெல்லாம் அதை செய்துவிட முடியாது. ஏன்னா அந்த 3 எழுத்தே திரும்ப திரும்ப, 3-4 எழுத்தே திரும்ப திரும்ப வரும். அதனுடைய பொருள் உணர்ந்து அவங்க நம்முடைய செய்யுள் இலக்கணமும் மாறாமல் அவற்றை தொகுக்க வேண்டும் என்றால் மிகப்பெரிய ஒரு ஞானம் இருந்தால்தான் அதை செய்ய முடியும். அந்த வகையில் நம்முடைய காளமேக புலவர் ஒரு 3 வித்தார செய்யுள்களை பாடியிருக்கின்றார். அருணகிரிநாதர் பாடியிருக்கின்றார். கந்தர் சஷ்டி கவசத்திலே சில வரிகள் அந்த மாதிரி வருகிறது. நிறைய இருக்கிறது. நம்ம உதாரணத்துக்காக இங்கே நம்முடைய காளமேக புலவர் அவர்கள் இயற்றிய தோழியை தூது விடுதல் என்ற ஒரு இடத்திலே ஐயா அவர்கள் இந்த பாடலை பாடுகிறார். தாதி தூ தோ தீது தத்தை தூ தோதாது தூதி தூ தொத்தித்த தூததே தாதொத்த துத்தித்த தாதே துதித்துத்தே தொத்தீது தித்தித்த தோதி திதி. என்ன ஐயா சொல்றீங்க?
நம்முடைய மாணவர்கள் அப்படி தான் கேட்பாங்க, என்னமோ புது மொழியில் பேசுகிறார் ஐயான்னு. இல்லை, தூய தமிழ். அதில் அந்த செய்யுளுக்கு வந்து விளக்கம் என்னன்னா, தோழி தன்னுடைய காதலனுக்கு தூது விட வேண்டும் என்று எண்ணுகிறார். அந்த தருணத்தை காளமேக புலவர் இப்படி வர்ணிக்கிறார். தோழியின் மூலம் அனுப்பும் தூது நன்மை பயக்காது, கிளியோ தூது பணியில் தூதை ஓதாது, அது சொல்ல தெரியாது. தோழியின் தூதோ நாளை கடத்து கொண்டே போகும். ஆகவே பூந்தாதினை போன்ற தேமல்கள் என்மேல் படராது தெய்வத்தை வழிபட்டு தொடர்ந்தாலும் தீதாகும். தித்திப்பு நல்கும் காதலனின் பெயரை ஓதிக்கொண்டே இருப்பதையே செய்வானா. இதுதான் இந்த பாடலுடைய விளக்கம். அடுத்த பாடல் என்ன சொல்றாருன்னா, ககரத்தில் ஆரம்பிச்சிருக்காரு இந்த வித்தார செய்யுள் காளமேக புலவர். காக்கைக்கும் கூகையையும் இணைத்து இந்த பாடல் பாடப்பட்டிருக்கிறது. அந்த பாடலை இப்போது பாடுகிறேன். காக்கை காகா கூகை, கூகை காகா காக்கை, கோக்கு கூக் காக்கை குக் கொக்கொக்க கை கொக்கு காக்கை குக் கை கை கா கா. என்ன அது காக்கா மாதிரியே கத்துறீங்க அப்படின்ற எண்ணம் வரும். இதனுடைய விளக்கம் என்னன்னா, காக்கைக்கு கூகையை, அதாவது ஆந்தையை இரவில் வெல்லுவது ஆகாது, கூகைக்கு காக்கையை பகலில் வெல்லுவது ஆகாது. அதனால் அரசனுக்காக அவன் நாட்டை பகைவரிடமிருந்து காப்பாற்றுவதற்காக கொக்கை போல தகுதியான சமயம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். அப்படி சமயம் வரும் வரை காத்திருக்காவிட்டால் பகையை எதிர்த்து காப்பதற்கு இயலாது போய்விடும் அப்படின்னு ஒரு அரசனுக்கு மட்டுமில்லை, நமக்கும் அதுதான். ஒரு செயலை செய்யும் போது நேரம் காலம் அறிந்து தகுதியான நேரத்தில் கொக்கை போல இந்த உருமின் வரும்போது நம்ம நம்முடைய செய்கையை செய்து வெற்றி பெற வேண்டும் என்ற வகையிலே ஐயா அவர்கள் வித்தார செயலாக காளமேக புலவர் பாடியிருக்கிறாரு. அடுத்த பாடல். அடுத்தது தீமையை பற்றி காளமேக புலவர் வந்து நமக்கு அறிவுரை சொல்கிறார். துத்தி தீதேது தீது தீதே தாதொத்த துத்தித்தி தத்தி தத்தி தோதெத்த தொத்தி தூதி தீ தெத்தித்த தொத்தே தீது தே துதித்தே தீதே தெத்தா தோதுதி அப்படின்னு இந்த பாடலை பாடியிருக்கிறாரு. ஒரு 3-4 எழுத்துக்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி அதற்குரிய பொருளை செய்யுளின் திரிபும் செய்யுளுடைய விகுதி மாறாமல் மிகச்சிறப்பாக ஐயா பாடியிருக்கிறாங்க. இதுக்கு பொருள் என்னன்னா, தீயில் சிறிய தீ என்று ஏதுள்ளது? சிறிதானாலும் தீது தீதுதான். மகரந்த தூளை ஒத்த சிறிய தீயும் தத்தி தத்தி சென்று தோதான வாய்ப்பை அடையும் போது பற்றி பரவி பெருந்தீயை எத்தித்து விடுவதை ஒப்பவே தீதும், அதாவது சிறிதான தீதும் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாகி பெருந்தீமையை விளைவித்து விடும். தெய்வத்தை துதித்தே தீது எதுவும் சிறிய தீது கூட நாம் எதுவும் உங்களை வந்து அடையாதவாறு வாழுங்கள் அப்படின்னு ஐயா விளக்குறாங்க. இது தீமை வந்து நம்மளை பாதிக்க சின்ன தீ பெரிய தீ, சின்ன செயல் பெரிய செயல் கெடுஞ்செயல்னாலும் அது சிறிது சிறிது சேமித்து பெரிய ஒரு மாறிடும். நமக்கு அறிவுரை சொல்கிறார். அதனால் சின்னது பெருசுன்னெலாம் விட்டுடக்கூடாது. அந்தந்த நேரத்தில் நாம் வந்து அதை வந்து நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற வகையில் அவர் கூறியிருக்காங்க. அதே மாதிரி அருணகிரிநாதர் பாடுற போது பார்த்தீங்கன்னா, முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கரை சக்தி சரவண அதில் பாடும்போது தொக்கு தொகு தொக்கு தொகு தொகுன்னு பாடுறாரு. அப்புறம் குக்கு குகு குகுன்னு பாடுறாரு. இதெல்லாம் வந்து அது எழுதக்கூடிய ஆசிரியர்களுடைய மிக சிறப்பானதொரு அறிவு, தமிழ் அறிவு, அதெல்லாம் பயன்படுத்தினால் மட்டுமே இத்தகைய செய்யுளை நாம் எழுத முடியும். கந்தர் சஷ்டி கவசத்திலும் நமக்கு வருகிறது ரா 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 ரீ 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 ரீன்னு வருது. இதை போன்ற செய்யுள்களை நம்முடைய இளைய தலைமுறை அறிய வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கில தான் இதை சொல்லுகிறோம். நிறைய நமக்கு வந்து புலனத்திலெல்லாம் வந்திருக்கோம். இதை நீங்கள் உங்களுடைய பேராசிரியர் பெருமக்களிடமிருந்து இதை போன்ற நுணுக்கமான செயல்களை தெரிந்து கொண்டு அவற்றை பழக வேண்டும். மீண்டும் அவற்றையெல்லாம் நம் பழக்கத்திற்கு கொண்டு வந்து சிறப்பான தமிழறிஞராக நீங்கள் எல்லாம் மாற வேண்டும் என்று வாழ்த்தி என்னுடைய தொடக்க உரையை இறுதி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு ஆற்றியமைக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் ஐயா.